ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய போகி நல்வாழ்த்துக்கள். அண்ட் தினமொரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா போகி பண்டிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் போகி பற்றி சொல்லணும்னா அது எல்லாருக்குமே தெரியும், என்ன பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கிராமத்தில் இருக்கிற முக்கால்வாசி பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். இந்த தென்னை ஓலை, பனை ஓலை இது எல்லாத்துலேயுமே செய்கிறது தான் இந்த முறம், புட்டி, குள்ள புட்டின்னு சொல்லுவோம். அண்ட் இது கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தான் கண்டிப்பாக தெரியும், சிட்டியில் இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி பொருள்களை வச்சு தான் வீட்டில் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை அது எல்லாமே எரிச்சிட்டு புதுசாக ஒன்று செய்வாங்க. அதுக்காக தான் இதெல்லாம் பழையன கழிதல் அதெல்லாம் எரிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதையே இப்போ நம்ம ஒரு ட்ரெண்டாக அதை ஃபாலோ பண்ணிட்டு, அதாவது அந்த போகியை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம என்ன பண்ணுறோன்னா பிளாஸ்டிக் குடம், பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணி மரம் எல்லாமே அப்போ தென்னை ஓலை பனை ஓலையில் செஞ்சதெல்லாம் போகி இப்போ வந்து பிளாஸ்டிக்லேயே மரம் வந்துருச்சு. அண்ட் அதெல்லாம் நம்ம வந்து எரிக்கிறதுனால நம்ம சுற்றுச்சூழல் ஃபுல்லாக மாசுபட்டு நம்ம ரொம்ப ஒரு பேடாக ஒரு வைப்பை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கோன்னே சொல்லலாம். அண்ட் இன்னொன்று என்னன்னா போகி வந்து வெறும் பொருள்களை மட்டும் வந்து பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படிங்கிறத தாண்டி நம்மளோட மனசுல, அதாவது நம்ம வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம் பண்ணியிருப்போம், அது தப்புன்னு நம்மளுக்கே தெரியும், அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்காம இருந்திருப்போம். அண்ட் அந்த விஷயத்த அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு ஓகே இது வரைக்கும் போதும், இதுக்கு மேலே இந்த விஷயத்த பண்ணக்கூடாது அப்படிங்கிறதும் ஒரு போகிக்கு வந்து அதுவும் ஒரு அர்த்தம்னே சொல்லுவாங்க. என்னன்னா நம்ம சொந்தக்காரங்க கூட நம்ம பேசாம இருந்திருக்கலாம், சண்டை போட்டிருக்கலாம், நிறைய கெட்ட விஷயம் பண்ணியிருக்கலாம், போனதெல்லாம் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி இனிமே நம்ம அவங்க கூட புதுசாக பேசணும், ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படிங்கிற தாட்ஸ்லாம் வரும். நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு நம்மளே பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இந்த பழையன கழிதல் புதியன புகுதல். வெறும் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எரிக்கிறது மட்டும் கிடையாது. அண்ட் இதுக்கு அது என்ன, அது பேர் என்ன, ருத்ர
ருத்ரகீதை ஞான யக்ஞம்.
ஞான யஜ்யம். இது எரிக்கிறதுக்கு பேர் ருத்ரகீதை ஞான யஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்களா? வேற ஏதாவது பாயிண்ட் இருக்கா இன்னும்?
இதை மட்டும் சொல்லு.
அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ருத்ரகீதை ஞான யஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா இந்த நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களெல்லாம் எரிக்கிறோம்ல, இந்த பழைய பொருள்களெல்லாம் எரிக்கிறதுக்கு பேரு தான் ருத்ரகீதை ஞான யஜ்யம் அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. அண்ட் அந்த அக்னி குண்டம் மாதிரி வச்சு அதுல எல்லாத்தையுமே எரிச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு பேர் தான் அது. ஸோ போகி பண்டிகை அப்படிங்கிறது வெறும் பொருள்களை மட்டும் எரிக்கிறது இல்லை, நம்மளுக்குள்ள இருக்கிற கெட்ட விஷயங்களை, கெட்ட எண்ணங்களை அழிச்சு புதுசாக பாசிட்டிவாக நிறைய விஷயத்த கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் இந்த போகி சொல்ல வருது. அண்ட் நம்ம வந்து அதை வெறும் பொருள்களை மட்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அண்ட் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.